Hi, morning to all. Welcome back to our Natural Terrace garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த பூவை பற்றி ஒரு சின்ன பதிவு தாங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற அந்த பூவினுடைய பெயர் என்ன தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு 5 செகண்ட் உங்களுக்கு டைம் தரேன், பாருங்கள். ரொம்ப அருமையான வாசனை வீசக்கூடியதுங்க. சும்மா அபரிமிதமான வாசனை வீசக்கூடியதுங்க. இது ஹைபிரிட் ரகம். இது இதில் மரமாக வளரக்கூடியதும் இருக்குது, பார்டர் செடி மாதிரியும் வைப்பாங்க. தேனீக்களுக்கு ரொம்ப பிடிச்ச பூங்க இது. கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதுதாங்க ஆரஞ்சு ஜஸ்மின் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தமிழில் மது காமினின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அருமையான வாசனை இருக்குங்க. இதெல்லாம் வந்து நான் வார்த்தையில் சொல்கிறத விட நீங்கள் அதை வாங்கி அந்த வாசனையை நீங்கள் அனுபவிக்கும் போது தாங்க அதனுடைய உண்மையான ஒரு தன்மை என்னன்றது தெரியுங்க. மேலே ஒரு 8 மணிக்கு மொட்டை மாடிக்கு வந்தீங்கன்னா அப்பா என்ன வாசனைங்க, சும்மா ஒரு தெய்வீக வாசனைங்க. பவள மல்லியோட கொஞ்சம் வாசனை அதிகமாக இருக்குங்க. பவள மல்லியாவது பட் அதை குறை சொல்லல, அது ஒரு நீச்சி வாடை லைட்டாக அடிக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான வாசனைங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. இது தேனீக்களுக்கு ரொம்ப பிடிச்ச பூங்க. இந்த வாசனைக்கு அந்த கலருக்கு வந்து தேனீக்கள் ரொம்ப விரும்பி வரும். கார்டனில் வந்து இந்த மாதிரியான செடியெலாம் வளர்க்குறதுலாம் ரொம்ப நல்லதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அர்க்கா கிரன்ற ஒரு கொய்யா ரகம் தாங்க. இதை நம்ம நிறைய முறை பார்த்துருப்போம். லாஸ்ட் டைம் கூட உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சேன். திருப்பியும் ஒரு 4-5 காய் வச்சுருக்கு பாருங்கள். ஒன்று ஒன்றும் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். அர்க்கா கிரன்ற ஒரு ரகம் இது. கொய்யாவில் நிறைய ரகம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது அர்க்கா கிரன்ற ஒரு சாஃப்டான ரகம்ங்க. இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, தேன் மாதிரி இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட்டீங்கன்னா அதை நீங்கள். அடுத்து நம்ம தோட்டத்தில் பார்க்குறது செம்பருத்தி பூங்க. இது 2-3 கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கேன் நான். அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு கலர்ஸ் வெரைட்டிஸில் வச்சுருக்கேன் நான். இது டபுள் டிலைட் ரோஸ் நம்ம கார்டனில் பார்த்துருப்பீங்க அடிக்கடிக்கு. அதுவும் ரொம்ப வாசனை மிகுந்தது தாங்க இது. இது பாக்கு பன்னீர். இது இன்னும் மொட்டோடு இருக்குது, இன்னும் மலரலை. இது ஒரு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் செம்பருத்திங்க. இது அருமையான கலர், நல்ல டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் வெரைட்டிங்க இது. இதில் ஒரு தட்டாம்பூச்சி உக்காந்துட்டு இருக்கு தேன் குடிக்கிறதுக்கோசம். சும்மா அப்படி தொட்டு பார்த்தேன், கையில் மாட்டுதான்னு. அப்படி இருங்க, மொல்லமாக தொடுறேன், பறந்துச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி செடிங்களை நீங்களும் ட்ரம்மில் வைக்கலாங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மனம் நிம்மதி இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். டபுள் டிலைட் ரோஸுங்க இது. இது நீங்கள் பார்க்குறது வந்து தாய் மேங்கோன்ற ஒரு வெரைட்டி. இது ஏற்கனவே ஒரு 2-3 காய் வச்சுது. அதுக்கப்புறம் நான் காய் விடலை. அப்புறம் இப்போ தான் இந்த வாட்டி விடலான்னு வச்சுருக்கேன். ஏன்னா வேர் கொஞ்சம் பெருசாக இருக்குது. தாய் மேங்கோன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி சின்னதுலேயே காய் காய்க்கக்கூடியதுங்க. நிறைய மொட்டு வச்சுருக்கு, பூ வச்சுருக்கு. இந்த வாட்டி நல்லா காய் வரும்னு நினைக்கிறேன். இது பக்கத்தில் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கொத்து எலுமிச்சைன்னு சொல்கிற ரகம்ங்க. இது கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய எலுமிச்சை ரகங்க. இது பாருங்கள், ஒரு ஒரு காயும் கொய்யாக்காய் சைஸில் இருக்குங்க.
ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிங்க இது கொத்து எலுமிச்சை. ஓகேங்க, மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Happy gardening. Thank you. இது பார்த்தீங்கன்னா ஒரு மினி ஆரஞ்சுங்க. இது சொல்ல மறந்துட்டேன். இது போன வாட்டி ஒரு 20 காய் வச்சது, இப்போ திருப்பி பிஞ்சு வச்சுருக்கு. நல்லா நிறைய பிஞ்சுகளோடு காய் காய்க்கக்கூடியதுங்க. இது பாருங்கள், மினி ஆரஞ்சுன்ற ஒரு ரகம். அது சேம் நம்ம ஆரஞ்சு மாதிரியே இருக்கும், சின்னதாக காய்க்கக்கூடியதுங்க. இந்த மாதிரி செடிகள்லாம் நீங்களும் மொட்டை மாடியில் வளர்த்து பயன்படணும்னு கேட்டுக்கிறேங்க. Thank you. Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி கார்டனிங்.